கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. என்னுடைய கஸ்டமர் ஒருத்தர் எலக்ட்ரிக் வேலை இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தேன். அவர் பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜபிள் பைக், அதாவது அந்த பேட்டரியில் ஓடக்கூடிய பைக் வச்சுருக்காரு. ரெண்டு வருஷம் முன்னாடி அந்த பைக்குக்கான சார்ஜர் பாக்ஸை வந்து ரோடு சைடு அடிச்சு கொடுக்க சொன்னார். அந்த சார்ஜர் ரோடு சைடு அடிச்சு கொடுத்தா ரோடு சைடு நிற்க வச்சு சார்ஜ் போடுவார் டெய்லி. அந்த பழைய சார்ஜரோட ஒயர் கார்டு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு த்ரீ பின் ப்ளக் இருக்கும், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா எண்டு வந்து டிசி அடாப்டர் அந்த ரவுண்டு பின் இருக்கும் பழைய மாடலு. எலக்ட்ரிக்கல் சைடில் த்ரீ பின் ப்ளக்கு சொருவிடுவார். எப்போவுமே இந்த சார்ஜர் சைடு வந்து பின்னு மாதிரி கனெக்ட் பண்ணிடுவார். அதுக்கான ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா வெறும் ஒரு பேக் அண்ட் பிட்டு போட்டு ஒரு ஹோல்ஸ் மட்டும் போட்டு கொடுத்துட்டா அந்த அந்த கனெக்டர் வந்து உள்ளே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே பைக் சேம் பைக்கை சேல்ஸ் பண்ணிவிட்டு அதே மாடல் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய பைக் வாங்கியிருக்காரு. இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா த்ரீ பின் ப்ளக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது அந்த சார்ஜர்லேருந்து அந்த ஒயர் தனியாக கட்ட முடியாது, அப்படியே மோல்டடு. பழைய ஹோல்ஸில் அந்த த்ரீ பின் ப்ளக்கு உள்ளே போகல. அந்த ப்ளக்கு உள்ளே போகலன்றனால தான் என்னை கூப்பிட்ருக்காரு. நான் போய் என்ன செஞ்சேன்னு கேட்டிங்கன்னா, செவத்தை பேக்கண்டி உடச்சி கொஞ்சம் பெருசாக அந்த த்ரீ பின் ப்ளக் போகிற அளவுக்கு ப்ளம்பிங் பைப் ஒரு சின்ன ஒரு அடி பைப்பு சின்ன பிட்டு வாங்கிட்டு ப்ளக் இது உள்ளே போடலாம் எடுக்கலாம் வச்சு காமிச்சேன். இந்த ஹோல்ஸ் அசிங்கமாக தெரியுதே அப்படின்னு கஸ்டமர் சொல்லியிருந்தார். அதனால் அந்த கம்ப்யூட்டர் டைப்லாம் நம்ம போடும் தெரியுங்களா, ஒயர் மேனேஜர் சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் ஒயரில் ஹோல்ஸ் போட்டு உள்ள அந்த பிவிசியில் வரும் ஒயர் மேனேஜரு. அதை ஒன்று போய் ஹார்ட்வேர்ஸ்லேருந்து வாங்கிட்டு நான் வாங்கி வச்சிருந்த அந்த ப்ளம்பிங் பைப்பை ஹீட் பண்ணி இந்த ஒயருக்கு தேவையான கப்ளிங் மாதிரி அடித்து இதை உள்ளே சொருவி பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கேப்பில் தள்ளி பூசி விட்டாச்சு. கஸ்டமருக்கு காமிச்சிட்டேன். ஒயர் உள்ளே இருக்கும்போது லைட்டாக அப்படி திருப்பினீங்கன்னா ஹோல்ஸ் அந்த ஒயர் கேப் மட்டும் தான் மெலிசாக சின்னதாக தெரியும். அதே மாதிரி அந்த கஸ்டமர் சொன்னது பார்த்தீங்கன்னா அந்த ஒயர்லாம் பைப்லாம் போட்டு பர்மனெண்ட்டாக எதுவும் பண்ணக்கூடாது. அந்த சார்ஜரை நான் அந்த ஹோல்ஸுக்கு நேராகவே அடித்தேன், ஒயர் அசிங்கமாக தெரியும்னு. அவர் அதுவும் வேணாம் இன்னும் தள்ளி அவர் சொன்ன இடத்துல தான் அடிக்கணுன்ட்டார். அவர் சொன்ன இடத்துலேயே அடிச்சிட்டேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் கிளாம்பு கிளாம்பு பைப் எதுவும் போடக்கூடாது, ஒயர் தெரியுதுன்னு சொல்லிட்டு வெளியிலலாம் எங்கன்னா போய் நைட்டு தங்குற மாதிரி நான் வெளியில் போனேன்னா இந்த சார்ஜரை கைட்டி எடுத்து நான் வண்டி டிக்கியில் வச்சு எடுத்துகிட்டு போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் இப்போ வாங்கியிருக்க வண்டியோட சார்ஜர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. முதல்ல இருந்த சார்ஜர் பார்த்தீங்கன்னா சைஸ் ரொம்ப பெருசாக இருந்தது. பழைய மாடல் நம்ம ஃபோன் ஒரு ரூபா காயின் போட்டு பேசுவோம் அவ்வளோ பெருசாக இருந்தது. இப்போ அது மாடல் சின்னதாகிடுச்சு இந்த சார்ஜரு. சார்ஜரோட அந்த ஒயர் கடை நான் போட்ட ஹோல்ஸ் வந்து ஒயரை உள்ளே தள்ளி அந்த செவத்துக்கு பின்பக்கம் நான் ப்ளக் பாயிண்ட் முதலே அடித்து வச்சுருக்கேன். அந்த ப்ளக் பாயிண்டில் சொருவிட்டு சார்ஜ் போட்டு கஸ்டமர் செக் பண்ணி பார்த்துட்டாரு, கரெக்டாக இருந்தது. நீங்கள் வெளியில் கட்டி சார்ஜர் எடுக்கும்போது அந்த ஒயர் மேனேஜரோட பிவிசி ரவுண்டை வெளில எடுத்துடலாம் சார். சார்ஜரை கட்டி எடுத்துன்னு போகும்போது அந்த பிவிசியை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த ப்ளம்பிங் பைப்போட டெம்மியே போட்டிருக்கலாம், கஸ்டமர் டெம்மி வேணான்ட்டார். செவுத்தை ஃப்ளாட்டாக வரணும்னு சொன்னனால இந்த ஒயர் மேனேஜரை போட்டிருக்கேன். உங்களுக்கு யாருக்கும் இந்த மாதிரி தேவைப்பட்டால் இந்த ஒயர் மேனேஜரில் செட் பண்ணி போட்டு பாருங்கள். Thank you.